Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த கொசுத்தேனி பிரித்து வச்சு சரியாக இருபதுலேருந்து இருபத்தி ஒரு நாள் ஆகுது. இந்த பெட்டியில் பார்த்தீங்கன்னா பிரித்து வைக்கும்போது ராணி தேனி இல்லாமல் ராணி தேனி முட்டை இருக்கிறோம்ல, அதை பிரித்து வச்சேன். அதுக்கு அந்த ராணி தேனி முட்டைகள் கூட கொஞ்சம் மகரந்தத்தூளும் பிறகு முட்டைகளும் கொஞ்சம் எடுத்து வச்சேன். இதை நான் ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ராணி தேனி முட்டை எத்தனை நாளில் பொரிச்சு வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு இது மாதிரி பண்ணி ஆராய்ச்சி மாதிரி பண்ணிட்டு வந்தேன். அதில் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட் கலரில் இருக்குல்ல, நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், பொரிக்கிற ஸ்டேஜில் இருக்கிற முட்டைகள் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பொரிக்கிற ஸ்டேஜில் இருக்கிற முட்டையை தான் வந்து ராணி தேனி முட்டை தான் நான் இதில் எடுத்து வச்சேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இரண்டு முட்டைகள் எடுத்து வச்சேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முட்டையிலேருந்து மட்டும்தான் ராணி வந்திருக்கு. அந்த ராணி எத்தனை நாளில் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டுலேருந்து பத்தொம்போது நாள் ஆயிருக்கு அது ராணி தேனி வெளியே வர்றதுக்கு மட்டுமே. இங்கே பாருங்கள், இப்போ புதுசாக வந்திருக்கு. இன்றைக்கி நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப வந்து இருபத்தி ஓராவது நாள். எப்படி பதினெட்டுலேருந்து பத்தொம்போது நாள் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டாக இன்றைக்கி இருபத்தி ஒரு நாள், பதினெட்டாவது நாள் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா முட்டை பொரிக்கலை. பத்தொம்போது இருபதாவது நாள் ஓப்பன் பண்ணி பார்த்தா அன்றைக்கி முட்டை பொரிச்சிருந்துச்சு. இன்றைக்கி வந்து இருபத்தி ஓராவது நாள். இன்றைக்கி வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக ஓப்பன் பண்ணேன். இதில் பார்த்தீங்கன்னா ராணி தேனி இன்றைக்கி தென்பட்டுச்சு என் கண்ணில். அதனால தான் வீடியோ எடுத்து உங்களுக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். கரெக்டாக வந்து பதினெட்டுலேருந்து பத்தொம்போது நாள் ஆகுதுங்க அந்த முட்டையிலேருந்து ராணி தேனி வெளியே வர்றதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ராணி தேனி வெளியே வந்துட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது முட்டை வைக்கக்கூடிய செல்கள்லாம் இப்போ புதுசாக வந்து வேலைக்கார தேனீகள் கட்டிகிட்ருக்கு. அதுவும் இல்லாமல் அந்த பொரிச்சிட்ருக்கு ஒரு சில முட்டைகள்லாம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்புறப்படுத்துகிற வேலையில் ஈடுபட்டுருக்கு தேனீக்கள். அதுக்கப்புறம் ஈக்கள் வந்து ஏற்கனவே பிரித்து வச்ச முட்டையிலேருந்து பொரித்து வந்திருக்கு. அந்த ஈக்கள் வந்து அதோட வேலையை கரெக்டாக செஞ்சிட்ருக்கு. மேலும் இதை பற்றின தகவல் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.